ඡන්ද මධ්‍යස්ථානයේදීත් ඒ අංකය නිවැරදිද කියන එක පරීක්ෂා කරනවා. ඒ වගේම සියලුම ඡන්ද මධ්‍යස්ථානවල
அதிரடி தள்ளுபடி. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நம்பர் 1 ஒரிஜினல் லாவ்கோஸ் டிஷர்ட்களை பெற்றுக்கொள்ள இன்றே நாடுங்கள். தொடர்புகளுக்கு 077 91 400 72.
தவிசாருடைய அந்த உரையினுடைய தமிழாக்கத்தை வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். அந்த அடிப்படையில் உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்ற தேர்தல் அல்லது பாராளுமன்ற பொதுத் தேர்தல் எதிர்வருகின்ற 11ஆம் மாதம், அதாவது இம்மாதம் 14ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. அவர் குறிப்பிட்ட விடயங்களுடைய தமிழாக்கம் இதுதான். உங்களுக்கு தெரியும், தேர்தல் கடமைக்காக தற்பொழுது உத்தியோகத்தர்களுக்கு நியமன கடிதம் வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த சந்தர்ப்பத்திலே தங்களுக்கென வழங்கப்பட்ட அந்த கடமை நிலையத்தில் அல்லது வாக்களிப்பு நிலையத்தில் அல்லது வாக்கெண்ணும் அந்த இடத்துக்கு நீங்கள் கட்டாயமாக உரிய தினத்துக்கு நீங்கள் செல்ல வேண்டிய பொறுப்பு கடமை காணப்படுகின்றது. எனவே நியமன கடிதத்தை மாற்றுதல், அதை போன்று நீங்கள் அதாவது அந்த கடமைக்கு நீங்கள் சமூகம் அளிக்காமல் இருப்பது உண்மையிலேயே தண்டனைக்குரிய குற்றமாக காணப்படுகின்றது. எனவே கட்டாயமாக நீங்கள் உரிய தினத்திலே அறிக்கையிடப்படல் வேண்டும். அடுத்ததாக உங்களுக்கு நீங்கள் வகுப்புகளிலே கலந்து கொண்டு உங்களுக்கு இதுவரை நியமன கடிதம் கிடைக்கப்பெறவில்லை ஆயின் உரிய மாவட்டத்தினுடைய தேர்தல் அலுவலகத்துக்கு நீங்கள் சென்று தொடர்பு கொண்டு அது தொடர்பான விடயங்களை வினவ முடியும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். அடுத்ததாக உங்களுக்கு இதுவரை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாத சந்தர்ப்பத்திலே இதுவரை கிடைக்கப்பெறவில்லை ஆயின் நீங்கள் உங்களுக்குரிய அந்த தபால் நிலையத்துக்கு சென்று அதனை பெற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறு இல்லை என்றால் நீங்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்துக்கு சென்று நீங்கள் அதனை பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். வாக்களிப்பதற்கு உங்களுக்கு கட்டாயமாக வாக்குச்சீட்டு கட்டாயம், வாக்காளர் அட்டை கட்டாயமாக தேவைப்பாடு கிடையாது. உங்களுடைய அதாவது செல்லுபடியான அடையாள அட்டையை நீங்கள் காண்பித்து வாக்கை பதிவு செய்யக்கூடிய இயலுமை காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அடுத்ததாக தேர்தலில் வாக்களிக்க செல்லுபடியான அல்லது அடையாள அட்டைகள் தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு ஏற்கனவே அதனை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றது. அதனை சுருக்கமாக பார்க்கலாம். தேசிய அடையாள அட்டை, அதாவது ஆட்பதிவு திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட தேசிய அடையாள அட்டை, அதே போன்று செல்லுபடியான கடவுச்சீட்டு, செல்லுபடியான அதாவது சாரதி அனுமதி பத்திரம், அரச சேவை அதாவது ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதிய அதாவது அடையாள அட்டை, அது பழையதாக இருக்கலாம் அல்லது இலத்திரனியல் முறையில் இருக்கலாம். அடுத்ததாக முதியோர்களுக்கான அடையாள அட்டை, அதே போன்று அதாவது ஆட்பதிவு திணைக்களத்தினால் மதகுருமார்களுக்கு வழங்கப்படுகின்ற மதகுரு தொடர்பான அந்த அடையாள அட்டை, அதே போன்று ஆட்பதிவு திணைக்களத்தினால் வெளியிடப்படுகின்ற தேசிய அடையாள அட்டை தகவல்களை உறுதிப்படுத்துகின்ற ஒரு கடிதத்தை காண்பிப்பதனூடாக நீங்கள் வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இயலாமை உடையவர்கள் தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவினால் வழங்கப்படுகின்ற அடையாள அட்டை, அதாவது தற்காலிகமாக அடையாள அட்டை ஒன்று வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக தேர்தல் ஆணைக்குழு மூலமாக வழங்கப்படுகின்ற தற்காலிக அடையாள அட்டை. இந்த செல்லுபடியான நீங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்தக்கூடிய அந்த ஆவணங்களை காண்பித்து தான் வாக்கை செலுத்த முடியும். அதற்கு புறம்பாக குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த அதாவது அலுவலகங்களிலே நீங்கள் கடமையாற்றுகிற சந்தர்ப்பத்தில் வழங்கப்படுகின்ற அலுவலக அடையாள அட்டைகள் செல்லுபடியாகாது, அதாவது அதை போன்று தெளிவற்ற அடையாள அட்டைகள் செல்லுபடியாகாது. ஆட்பதிவு திணைக்களத்திலே நீங்கள் அதாவது தேசிய அடையாள அட்டை விண்ணப்பிப்பதற்காக நீங்கள் உங்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த பற்றுச்சீட்டு, அதே போன்று இந்த போட்டோஸ் ஒட்டி அதனை சான்றுபடுத்தக்கூடிய அந்த அடையாள அட்டைகள் செல்லுபடியாகாது என்று குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக வாக்களிப்பு நிலையத்துக்கு யார் செல்ல முடியும் என்ற விடயத்தை தெளிவுபடுத்தினார். வாக்களிப்பு நிலையத்தில் இருக்கக்கூடிய உரிய வாக்காளர்கள் அந்த இடத்துக்கு செல்ல முடியும். வாக்களிப்பு நிலைய பணிக்குழாத்தினர், அதே போன்று போட்டியிடுகின்ற அபேட்சகர்கள், அதே போன்று வாக்களிப்பு நிலைய பிரதிநிதிகள் அதாவது கண்காணிப்பாளர்கள், அதே போன்று வாக்களிப்பு நிலைய கடமையில் இருக்கக்கூடிய போலீசார், அதே போன்று தெரிவத்தாட்சி அவர்களுடைய உரிய அனுமதி கொண்ட நபர்களும் அந்த இடத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. அடுத்ததாக தடை செய்யப்பட்ட விடயங்கள், அதாவது வாக்களிப்பு நிலையம் அதே போன்று வாக்கெண்ணும் நிலையங்கள் தடை செய்யப்பட்ட விடயங்கள் அல்லது செயற்பாடுகள் தொடர்பாக குறிப்பிடப்பட்டது. கையடக்க தொலைபேசி பயன்படுத்த முடியாது, புகைப்படம் எடுத்தல், அதே போன்று வீடியோ காணொலி எடுத்தல், அதே போன்று ஆயுதத்தை உடமையில் வைத்திருத்தல் மற்றும் புகைத்தல், மதுபானம் அருந்துதல் மற்றும் போதைப்பொருள் பாவனை, மதுபானம், போதைப்பொருள் ஆகியவற்றை பயன்படுத்திவிட்டு வாக்களிக்க வருதல் போன்ற விடயங்கள் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக குறிப்பிட்ட விடயம் தேர்தல் தினத்தில் தடை செய்யப்பட்ட விடயங்கள் தொடர்பாக குறிப்பிடப்பட்டது. பாராளுமன்ற தேர்தல் அதாவது நடைபெறும் தினத்தில் குறித்த வாக்களிப்பு நிலையத்தில் அல்லது அந்த எல்லை பிரதேசத்தில் வாக்களிப்பு நிலையம் அமைய பெற்றிருக்கக்கூடிய அந்த இடத்திலிருந்து 500 மீட்டர், அரை கிலோமீட்டர் பிரதேசத்திலே குறிப்பாக அந்த பிரதேசம் உங்களுக்கு தெரியும், அதிலே உங்களுக்கு தெரியும் முக்கியமாக சில சில விடயங்கள் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது அரை கிலோமீட்டர் தூரத்தில், அதாவது வாக்கை கோருதல், அதே போன்று ஏதேனும் ஒரு வாக்காளரிடம் வாக்கை கேட்டல், தனக்கு வாக்களிக்குமாறு கேட்டல், அதே போன்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி சுயேட்சை குழுவுக்கு வாக்களிக்க வேண்டாம் என வாக்காளர்களை தூண்டல், அதே போன்று தேர்தலில் வாக்களிக்க வேண்டாம் என வாக்காளரை தூண்டுதல் அல்லது அது தொடர்பாக முயற்சித்தல் மற்றும் துண்டு பிரசுரம், விளம்பர பத்திரம், அறிவித்தல் பத்திரம், புகைப்படம், சித்திரம், அறிவித்தல் அல்லது ஏதேனும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி சுயேட்சை குழுவுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னத்தை பகிர்ந்தளித்தல், காட்சிப்படுத்தல் ஆகியன முற்றுமுழுதாக தடை செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த வாக்களிப்பு தினத்திலே 500 மீட்டர் அந்த பிரதேசத்துக்குள். அடுத்ததாக அனைத்து வாக்குப்பட்டிகளிலும் முத்திரை பதிக்கப்பட்ட இலக்கத்தின் இலக்கங்கள் குறிக்கப்பட்டுள்ளதுடன் வாக்குப்பட்டி விநியோகிக்கும் சந்தர்ப்பத்தில் குறித்த இலக்கத்தினை குறித்துக் கொள்வதுடன் பொறுப்பேற்கும் மத்திய நிலையத்தில் குறித்த வாக்குப்பட்டியினுடைய இலக்கம் சரியானதா என்று நீங்கள் பரீட்சித்து பார்க்கக்கூடிய இயலுமை காணப்படுகின்றது. அடுத்ததாக அனைத்து வாக்களிப்பு நிலையங்களிலும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் அதேபோன்று சுயேட்சை குழுக்கள் அதிகாரம் அளிக்கப்பட்ட 2 பேர் அந்த செயற்பாட்டை மேற்பார்வை செய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. வாக்களிப்பு முடிந்ததும் வாக்குப்பட்டிகள் முத்திரையிடப்படும். வாக்குப்பட்டி அதன் பின்னர் உங்களுக்கு தெரியும் மீள ஒரு பொலித்தீன் கவரினால் அவை இடப்பட்டு முத்திரையிடப்படுவதாக இதன் போது அவர் தெளிவுபடுத்தினார். அடுத்ததாக வாக்களிப்பு ஆரம்பிக்கப்பட முன்னர் வாக்குப்பட்டி முத்திரையிடப்படும் பொழுது வாக்களிப்பு மத்திய நிலையங்களில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் அதே போன்று சுயேட்சை குழுக்களுடைய பிரதிநிதிகள் அதாவது அவர்களுடைய முத்திரையை பதிக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. வாக்களிப்பு ஆரம்பிக்கப்பட முன்னர் வெற்றி பட்டி தான் இருக்கின்றது என்ற விடயத்தை நீங்கள் உறுதிப்படுத்த முடியும். வாக்களிப்பு நிறைவுபடைந்ததன் பின்னர் கூட உங்களுக்கு அதாவது அந்த அங்கீகரிக்கப்பட்ட அந்த முகவர்களுக்கு அதனை முத்திரை பதிக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. வாக்கு அளிக்கக்கூடிய முறையை தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். அதாவது இரண்டு வகையான வாக்குச்சீட்டுகள் பயன்படுத்தப்படுகின்றது. மொனராகலை, பொலனறுவை, கேகல் ஆகிய மாவட்டங்களில் உங்களுக்கு தெரியும், அதாவது தனி நிரல், அது ஒற்றை நிரல் கொண்ட வாக்குச்சீட்டு தான் இம்முறை பயன்படுத்தப்படுகின்றது அந்த குறித்த 3 மாவட்டங்களிலும். அதனை விடுத்து ஏனைய மாவட்டங்களிலும் இரு நிரல் கொண்ட வாக்குச்சீட்டு பயன்படுத்தப்படுகின்றது. எனவே வாக்காளர் ஒருவர் விருப்பமான அரசியல் கட்சி ஒன்றுக்கோ அல்லது சுயேட்சை குழுவின் பெயருக்கு முன்னால் அல்லது அந்த சின்னத்துக்கு எதிரே நீங்கள் புள்ளடியிட்டு வாக்கை பதிவு செய்து கொள்ள முடியும். அதே போன்று வாக்குச்சீட்டினுடைய கீழ்ப்பக்கத்திலே உங்களுக்கு தெரியும் விருப்பு இலக்கம் காணப்படுகின்றது. உங்களுக்கு விருப்பமான அபேட்சகனுடைய விருப்பு இலக்கத்துக்கு எதிராக நீங்கள் என்ன செய்ய முடியும், அந்த புள்ளடியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். அடுத்ததாக நீங்கள் விருப்பு வாக்கு வழங்கக்கூடிய முறையும் தெளிவுபடுத்தினார். நீங்கள் ஒருவருக்கு அல்லது இரண்டு நபருக்கு அல்லது மூன்று நபருக்கு விருப்பு வாக்குகளை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக பின்வருமாறு குறிக்கப்பட்ட வாக்குச்சீட்டு வாக்கெண்ணும் அதாவது செயற்பாடிலிருந்து நிராகரிக்கப்படும், அதாவது ரிஜெக்ட் பண்ணப்படும் என்று குறிப்பிடப்பட்டது. உத்தியோகபூர்வ அடையாளம் இடப்படாத வாக்குச்சீட்டு, வாக்குச்சீட்டில் எவ்வித விதமான அடையாளமும் அற்றை, அதை எந்த ஒரு அடையாளத்தையும் அவர் வெளிப்படுத்தவில்லை, அதாவது குறித்து காட்டவில்லை, அந்த வாக்குச்சீட்டு நிராகரிக்கப்படும். எந்த ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி சுயேட்சை குழுவுக்கு, அதாவது அரசியல் கட்சிகளுக்கும் சுயேட்சை குழுக்களுக்கும் விருப்பு வாக்குகளை அளித்தல், அவ்வாறான ஒரு வாக்குச்சீட்டும் நிராகரிக்கப்படும். அதே போன்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி சுயேட்சை குழு ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட அந்த கட்சிகளுக்கு அல்லது சுயேட்சை குழுக்களுக்கு கலந்து வாக்களித்தல், இதுவும் உங்களுக்கு தெரியும் நிராகரிக்கப்பட்ட வாக்காக அந்த இடத்திலே கருதப்படும். எனவே அதே போன்று வாக்காளரை அடையாளம் காணும் வகையில் வாக்குச்சீட்டில் ஏதேனும் ஒன்றை எழுதுதல், நீங்கள் குறிப்பாக அதிகமானவர்கள் எழுதக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள், அவ்வாறாக எழுதப்பட்ட வாக்குச்சீட்டுகள் கூட நிராகரிக்கப்படும் என்றும் இதன் போது குறிப்பிடப்பட்டது. இந்த வாக்களிப்பு நிறைவு பெற்றதும் வாக்குப்பட்டி முத்திரையிடப்படும் போது பிரதிநிதிகளுக்கு தங்களுடைய முத்திரையை இட முடியும். அந்த விடயம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கின்றேன். அதே போன்று தேவையாயின் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் பெற்ற எழுத்து மூல அனுமதியின் பேர் அனுமதியுடனாக, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி சுயேட்சை குழுக்கள் வாக்களிப்பு நிலையத்திலிருந்து அதாவது வாக்கு எண்ணப்படுகின்ற மத்திய நிலையம் வரை அதாவது வாகனங்களில் நீங்கள் பின்தொடரக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. அந்த வாக்குப்பட்டிகள் சரியான முறையில் கொண்டு செல்லப்படுகின்றதா போன்ற விடயங்களை அலசி ஆராய்வதற்கு அல்லது மேற்பார்வை செய்வதற்குத்தான் இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் தேர்தல் ஆணையத்தினுடைய அல்லது தேர்தல் அலுவலகத்தினுடைய முன் அனுமதி பெற்றுக்கொள்ளல் இந்த இடத்திலே முக்கியமானதாக காணப்படுகின்றது. வாக்கெண்ணும் பணி ஆரம்பிக்கப்பட முன்னர் அனைத்து பிரதிநிதிகளுக்கும் வாக்களிப்பு நிலையத்தில் அதாவது உரிய பிரதிநிதி பதித்த முத்திரையை பரிசீலித்து பார்க்க முடியும். அதாவது உங்களுடைய வாக்களிப்பு நிலையத்திலே பதிக்கப்பட்ட முத்திரை தானா வாக்கெண்ணும் நிலையத்தில் திறக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் காணப்படுகின்றது போன்ற விடயத்தை பரீட்சித்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. ஒவ்வொரு வாக்கெண்ணும் நிலையத்திலும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி சுயேட்சை குழுக்களுடைய பிரதிநிதிகள் 5 பேர் வீதம் அந்த இடத்திலே தரித்திருக்க முடியும் அல்லது மேற்பார்வை செய்ய முடியும். தபால் மூல வாக்கெண்ணும் அந்த செயற்பாட்டிலே 2 பேர் தான் அந்த இடத்திலே அனுமதிக்கப்படுவார்கள். குறித்த பிரதிநிதிகளுக்கு வாக்கெண்ணும் செயற்பாட்டை மேற்பார்வை செய்ய முடியும். வாக்கெண்ணும் பணி பெறுபவற்றினுடைய பிரதியையும் அவர்கள் பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று அந்த மத்திய நிலையத்திலே அந்த பெறுபவர்கள் காட்சிக்கு விடப்படுதல் வேண்டும்.
எந்த ஒரு பிரதிநிதிக்கு முறைப்பாடு அல்லது தெளிவு அவசியம் எனில் பிரதான வாக்கெண்ணும் உத்தியோகத்தரிடம் அதனை தெரிவித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், அதாவது கடந்த இரவு, அதாவது நேற்று இரவு 12 மணி தொடக்கம் தேர்தல் செயற்பாடுகள் உங்களுக்கு பிரசார செயற்பாடுகள் நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அமைதி காலம் தற்பொழுது பேணப்பட்டு வருகின்றது. எனவே அந்த அடிப்படையிலே இந்த அமைதி காலத்திலே எந்த ஒரு பகிரங்க கூட்டம், பிரசார செயற்பாடுகள் செய்வது முற்றாக தடை செய்யப்பட்ட விடயமாக காணப்படுகின்றது. அதே போன்று இந்த காலப்பகுதியில் இலத்திரனியல், அதே போன்று அச்சு, சமூக ஊடகங்கள் ஊடாக அரசியல் கட்சிகள், அதே போன்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் பிரசார செயற்பாடுகளை மேற்கொள்ள முடியாது. நாங்கள் ஊடகங்களுடைய பிரதானிகளுக்கும் இந்த விடயத்தை தேர்தல் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமாக அறிய தந்திருக்கின்றது. 12ஆம் தேதி தொடக்கம் தற்போது வாக்களிப்பு பிரிவு மட்டத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள அனைத்து தேர்தல் அலுவலகங்களும் கட்டாயமாக நீக்கப்படல் வேண்டும். அவ்வாறு அவை நீக்கப்படாத சந்தர்ப்பத்திலே போலீசார், இலங்கை போலீசார் அவற்றை அப்புறப்படுத்துவதற்கு அல்லது அகற்றுவதற்குரிய செயற்பாடுகளை இவர்கள் மேற்கொள்வார்கள். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி, சுயேட்சை குழு அபேட்சகரால் அவை நீக்கப்படாத பொழுதுதான் போலீசார் அந்த செயற்பாட்டை மேற்கொள்வார்கள். அடுத்ததாக 13ஆம் தேதி தொடக்கம் ஒவ்வொரு அரசியல் கட்சி, சுயேட்சை குழுவினருக்கு மாவட்டத்தில் ஒரு அலுவலகமும், அதே போன்று தேர்தல் தொகுதியில் ஒவ்வொரு அபேட்சகருக்கும் ஒரு அலுவலகத்தை திறந்திருக்கக்கூடியதாக முடியும். அதாவது அபேட்சகனுடைய வீடாக காணப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி, அதே போன்று சுயேட்சைக்குடைய அந்த வேட்பாளருடைய வீடு இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அவற்றை அப்புறப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இருப்பினும் வாக்களிப்பு நிலையத்துக்கு உட்பட்ட பிரதேசத்தில் 500 மீட்டருக்கு உட்பட்ட பிரதேசத்திலே அந்த வீடு அல்லது அந்த அலுவலகம் இருந்திருந்தால் கட்டாயமாக அதனை அப்புறப்படுத்த வேண்டிய தேவை காணப்படுவதாக குறிப்பிட்ட.